சீரராய் செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இந்து மத விளக்கங்கள் வரிசையிலே இன்று நாம் தேர்ந்தெடுப்பது பஞ்சாங்கமும் இந்து மதமும். இந்து மதத்திலே பஞ்சாங்கம் என்பது ஒரு அங்கமாகிவிட்டது. ஒரு கணக்கெடுப்பிலே இந்தியாவிலே மிக அதிகமாக விற்பனையாகும் நூல் எது என்று ஆய்வு செய்தபோது பலரும் பகவத்கீதை என்றோ ராமாயணம் என்றோ இந்தி நூல்கள் என்றோ தமிழ் நூல்கள் என்றோ தெலுங்கு நூல்கள் என்றோ எதிர்பார்த்தார்கள். ஆனால் ரிசல்ட் அப்படி இல்லை. இந்தியாவில் மிக அதிகமாக விற்கும் நூல் பஞ்சாங்கம்தான். பஞ்சாங்கம் ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், எல்லா மாநிலத்துக்காரனும் வாங்குகிறான். வருஷப்பிறப்புக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாலேயே பஞ்சாங்கம் விற்று தீர்ந்து போகுது. நாசாவில் கூட இந்திய நாடு பஞ்சாங்கத்தை வாங்குகிறாங்க. அந்த கிரக நிலைகள் இந்திய நாட்டு பஞ்சாங்கங்கள் ரொம்ப கரெக்டாக சொல்லுது அப்படின்ட்டு. பஞ்சாங்கம்னு ஏன் பேர் வந்தது? பஞ்ச ப்ளஸ் அங்கம், 5 அங்கங்கள் உடையது. அது என்ன 5 அங்கங்கள்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பல ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் இருக்குது. சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த சூரிய கணக்குப்படி வருஷம் நாள், சந்திர கணக்குப்படி வருஷம் நாள், அன்றைய நட்சத்திரம், யோகம் அமிர்த யோகம் சித்த யோகம் முதலியது, கரணம், கரணம்னா காலப்பிரிவு. காலத்தை ஒரு நாளில் 11 பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். அது சிங்கம், புலி, பன்றி, கழுதை, யானை, காளை, கோழி, பறவை, நாய், பாம்பு, புழு. அந்தந்த காலகட்டத்திலே அந்தந்த விலங்கினுடைய குணம் டாமினண்ட்டாக இருக்கும். இதுதான் ரிஷிகளுடைய கணிப்பு. வேறு சிலர் பஞ்சாங்கங்கிறதுக்கு பொருள் சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நட்சத்திரம், கிழமை, ராகு முதலிய காலம், திதி, யோகம், இந்த 5 தான் பஞ்சாங்கம்னு அப்படி சொல்கிறாங்க.
இன்னும் கூட இரண்டு ஒரு வகை உண்டு, பட் அது குழப்பத்தை உண்டு பண்ணும். ஒவ்வொரு நாள் காலையிலையும் பஞ்சாங்கத்தை படிக்கணும் அல்லது கேட்கணும், அது புண்ணியம் கடமைன்னு சொல்லியிருக்கு. பிரம்மா இரணியனுக்கு பஞ்சாங்கம் படிப்பாராம், பிருகஸ்பதி ராவணனுக்கும் பஞ்சாங்கம் படிப்பாராம், ராட்சசர்கள் கூட பஞ்சாங்கம் படிக்கிறதுல அக்கறையாக இருந்திருக்கிறாங்க. ஒரு வருஷம் பிறக்கும்போது, வருஷம்னா இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இல்லை, 1970 80 அப்படி இல்லை. இந்திய வருஷ கணக்கு வேறு மாதிரி இருக்குது. கரா, நந்தனா, ஏ விளம்பி, விளம்பி, விஸ்வாவசு அப்படி. அந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷ பிறப்பின் போது அன்றைய தினம், அதாவது அநேகமாக ஏப்ரல் 13 வரும், சித்திரை 1ஆம் தேதி புரோகிதர் பஞ்சாங்கம் படிக்கணும், மற்றவங்க கேட்கணும். இது கோயிலில் நடக்கக்கூடிய சடங்கு. இது எதுக்கு இப்படி வச்சாங்க அப்படின்னா, பஞ்சாங்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்து சொல்லிவிட்டு அவன் ஒரு முழுமையான இந்துவாய் வாழ முடியாது. இப்போ கிழமைகள் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைன்னு. ஒவ்வொரு கிழமையும் அது எந்த கிரகத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறதோ அந்த கிரகத்தின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். அதுவும் குறிப்பாக விடிய காலை எழுந்த உடனே முதல் ஒரு மணி நேரம், அந்த முதல் ஹோரை. இப்போ சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனிக்கிழமை பொழுது விடிஞ்ச உடனே முதல் ஒரு மணி நேரம் சனியுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ அவர்களுடைய ஜாதக நிலைமையை பொறுத்து சிலருக்கு வியாழன் சுபகிரகமாக இருக்கும், அவங்க வியாழக்கிழமை காலையில் முதல் ஒரு மணி நேரத்தில் நல்ல காரியங்கள் தொடங்கிடணும். சிலருக்கு சனி சுபகிரகமாக இருக்கும், அவங்க சனிக்கிழமை முதல் மணி நேரத்தில் நல்ல காரியங்களை ஆரம்பிச்சிடணும். இதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு? பஞ்சாங்கம் இருந்தால் தானே தெரியும். அதனால் அன்றாடம் பஞ்சாங்கத்தை ஒரு பார்வை பார்க்கணும். அது நமக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, தினசரி கேலண்டரில் அன்னன்னைக்கு இதெல்லாம் கீழே ஒரு குறிப்பு போட்டுடுறாங்க. இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த திதி, ராகு காலம், குளிகை காலம், நல்ல காலம், அதெல்லாம் போட்டுடுறாங்க. இதில் முக்கியமாக நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்குது இல்லையா? சிலர் அஸ்வினியில் பிறந்திருப்பாங்க, சிலர் பரணியில் பிறந்திருப்பாங்க. அதில் எல்லாருக்குமே ஜென்ம நட்சத்திரம். இப்போ நீங்கள் பரணியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு மாதமும் ஒரு தடவை பரணி நட்சத்திரம் வருது இல்லையா? அந்த பரணி நட்சத்திரத்து அன்னைக்கு உங்கள் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் ஜென்ம நட்சத்திரத்து அன்னைக்கு ஆயுளும் ஆரோக்கியமும் பாதிப்படைகிறது. அந்த நாளில் நீங்கள் ஆயில் பாத் எடுக்கக்கூடாது, ஹெவியாக சாப்பிடக்கூடாது, உடல் புணர்ச்சியில் ஈடுபடக்கூடாது, உடம்பு அதிகம் கஷ்டப்படுத்தக்கூடாது.
நலிந்தவருக்கு வந்த நாளே போல் அப்படின்னு இலக்கியத்தில் வரும். ஏற்கனவே ஒருத்தன் உடம்புக்கு முடியாமல் இருக்கிறான், அவனுக்கு ஜென்ம நட்சத்திரம் வந்தால் இன்னும் பாதிப்பாகும் இல்லையா? அது மாதிரி கஷ்ட காலத்தில் இன்னும் ஒரு கஷ்டம் வந்தால் அதை அப்படி சொல்கிறதுக்கு பழக்கம். அதுபோல் ஜென்ம நட்சத்திரம், அமாவாசை, பௌர்ணமி, இந்த நட்சத்திரங்களில் இந்த திதிகளில் உடம்பு ரொம்ப டவுனாக இருக்கும். ரொம்ப சீக்காக இருக்கிறவங்க அமாவாசை அன்றைக்கி இறந்து போயிடுவாங்க, பௌர்ணமி அன்றைக்கி இறந்து போயிடுவாங்க. ஏன்னா தாக்கம் அதிகமாக இருக்கும். இது தவிர வேலைகளை ராகு வேலை என்றும் குளிகை என்றும் யமகண்டம் என்றும் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நம்ம நல்ல காரியம் தொடங்கக்கூடாது. இது தவிர வெளியூர் போகிறவங்க சில கிழமைகளில் கிழக்க போகக்கூடாது சூலம், மேற்க போகக்கூடாது சூலம், அதுக்கு பரிகாரம் இது அப்படிலாம் போட்டிருப்பாங்க, பஞ்சாங்கத்தில் இருக்கும். இன்றைக்கி இளைய தலைமுறை அதெல்லாம் கடைப்பிடிக்கிறதே கிடையாது. கண்மூடித்தனமாக வாழ்கிறாங்க, எல்லா நாளும் எல்லாம் செய்கிறாங்க. அதன் விளைவு என்னாச்சு? இன்றைய இளைய தலைமுறையினர் பலம் இல்லாதவர்களாக, தேகக்குறைவு, ஆண்மை குறைவு உள்ளவர்களாக, ஆரோக்கிய குறைவு உள்ளவர்களாக, போகம் அதிகம் அனுபவிக்க முடியாதவர்களாக, அடிக்கடி நோய்க்கு அடிமைப்படுகிறவர்களாக, தேஜஸ் தைரியம் இல்லாதவர்களாக, வாழ்வில் தோல்விகளை அதிகம் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காரணம், எங்களுக்கு பஞ்சாங்கமே வேண்டாம்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போது இந்த திதிகள்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த திதிகள் வந்து ரொம்பவும் முக்கியம். திதினா என்ன? அமாவாசை முடியுது, அதுக்கு மறுநாள் வந்து அமாவாசை முடிஞ்ச மறுநாள் வளர்பிறையினுடைய முதல் நாள், அது பிரதமை. பிரதமான ஃபஸ்ட்டு, அப்புறம் திதியை செகண்ட், திருத்தியை தேர்டு, இப்படியே ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு சொல்லி வந்து கடைசியில் சதுர்தசி 14 முடிஞ்ச பிறகு 15வது பௌர்ணமி வரும். அப்புறம் மறுபடியும் பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை துதியை அப்படி வரும். இந்த திதிகள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஒரு மனிதன் செத்து போகிறது அது என்ன திதின்னு பார்க்கணும். நீங்கள் மாதம் மாதம் வருஷம் வருஷம் உங்களுக்கு சிராத்தம் பண்ணும்போது திதி தான் முக்கியம். நட்சத்திரத்தை விட திதி தான் முக்கியம். ஏன்னா திதி என்பது ஒரு சந்திரனுடைய வளர்ச்சியை பொறுத்து, போக்கை பொறுத்து நிர்ணயிக்கப்படுவது. சந்திரன் அமாவாசையாகி அல்லது பௌர்ணமியாகி இத்தனாவது நாள் இன்ன இன்ன குணத்தை கொடுக்குறோம் உலகத்துக்கு அப்படிங்கிறது முனிவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் வராக புராணம் 18 புராணங்களில் சாத்வீக புராணம் 6, அதில் வராக புராணம் பிரதானம். அது திதிகளை பற்றி சொல்லுது ஒரு சாப்டரில்.
என்ன சொல்லுதுன்னா, அக்னி பகவான் பிரதமை என்று தான் தோன்றினான். அதனால் பிரதமை அன்னைக்கு அக்னி பகவான் நினச்சி நீங்கள் விரதம் இருக்கணும். துதியை அன்னைக்கு அஸ்வினி தேவர்கள் தோன்றிய நாள். திருத்தியை ருத்ரனுடைய உற்பத்தி. சதுர்த்தி விநாயகர். சில பேர் வந்து விநாயகர்னு ஒரு தெய்வமே கிடையாது இந்து மதத்தில், அதுக்கான ரெஃபரன்ஸ் எங்கேயுமே இல்லைன்னு அறிக்கை விடுறாங்க. வராக புராணத்தில் விநாயகருடைய பர்த்டேயும் அவரை பற்றி விவரங்களும் இருக்குது. விநாயகருக்கு புராணம் வேறு இருக்குது. விநாயகரை நீங்கள் அவ்வளோ சுலபமாக தள்ளிட முடியாது. இந்த சென்னைக்கு பக்கத்தில் அச்சரப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அது விநாயகர் சம்மந்தப்பட்ட ஊர் தான் அது. என்னென்னா, முருகன் ஒரு தடவை விநாயகர்கிட்ட சொல்லிக்காமல் யுத்தத்துக்கு போயிட்டாராம். விநாயகர் கோவம் வந்துடுது, என்னை அப்படியா புறக்கணிக்கிறேன்னு சொல்லி அந்த அச்சரப்பாக்கம் வரும்போது தேருடைய அச்சு முறிஞ்சு போக முடிவு பண்ணிட்டாராம். தேர் டபக்குன்னு உட்காந்துருச்சு. அப்போ அச்சு இரு பாக்கம், அச்சிரு பாக்கம், அச்சு உடஞ்சி போன இடம் அது. அப்புறம் அவர் அண்ணன் நினச்சி அங்கேருந்து பூஜை பண்ணும்போது அவருக்கு மறுபடியும் வெற்றி கிடைச்சதுன்னு வருது. விநாயகரை புறக்கணிக்க முடியாது. நீங்கள் மகாபாரதத்தை எழுதுனதே விநாயகர் தானே. வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் கொம்பை ஒடிச்சு எழுதினாராம். அதனால் இந்த விநாயகர் கோயிலில் விநாயகர் சன்னதி முன்னால் போய் பக்தர்கள்லாம் தலையில் இப்படி குட்டு போட்டுக்குவாங்க. அது ஏன் குட்டுறாங்கன்னு அவங்கள கேட்டால் அவங்களுக்கே தெரியாது. அது என்னென்னா, இந்த வியாசர் மகாபாரதம் சொல்ல சொல்ல விநாயகர் ரொம்ப வேகமாக எழுதினாராம். அவருடைய stenography too fast to cope up with. வியாசர் பார்த்தாராம், என்ன இந்த வேகமாக எழுதுனா நம்மளால் எப்படி சொல்ல முடியும்ட்டு அவர் சொன்னாராம், அந்தையா நீ வேகமாக எழுதுறதை பற்றி சந்தேஷம், நான் என்ன சொல்கிறேங்கிறத விளங்கிக்கிட்டு அர்த்தம் புரியாமல் எழுதக்கூடாது. உனக்கு ஒரு வார்த்தை அர்த்தம் புரியாட்டி கூட அதை புரிஞ்சுக்கிட்டு தான் எழுதணும். அதுக்கு உடன்பட்டால் எழுதலை நிப்பாட்டு அப்படின்னாராம். சரி, இது வரைக்கும் அப்படி தான் எழுதி வரேன்னு இனிப்பார் அப்படின்னு சொல்லி வியாசர் வேணும்னு ரொம்ப ஹார்ட் வேர்ட்ஸாக போட்டு ஸ்லோகம் சொன்னாராம். இவருக்கு கொஞ்சம் வேகம் தடைப்படுதுங்கிற போது ரொம்ப கடினமான வார்த்தை போட்டுருவாராம். அப்போ அந்த நேரத்தில் விநாயகர் வந்து அதுக்கு பொருள் யோசிக்கிறாராம், அகராதியில் என்ன போட்டிருக்குன்னு. அப்படி யோசிக்கிற போது ஒரு கையில் வந்து தந்தத்தை பேனாவை வச்சு எழுதிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு கையால் இந்த இப்படி மடக்கி இப்படி கொட்டிக்கு வரான், இது என்னது ஒன்றும் புரியலையேன்னு. அதனால் விநாயகர் வந்து ஒரு அர்த்தம் தெரிஞ்சுக்கிறதுக்கு குட்டுங்கிறனால அதுக்கு விநாயகர் குட்டுன்னு பேர். அதன் ஞாபகமாக இன்றைக்கி வரைக்கும் விநாயகர் சன்னதியில் குட்டு போட்டுக்குவாங்க. ஏன்னா விநாயகர் இல்லைன்னா வியாசபாரதம் இல்லை. அப்பேற்பட்ட விநாயகரை இந்து மதத்தில் தெய்வமே இல்லைன்னு சொன்னால் அது எப்படி? அவர் சதுர்த்தி அன்னைக்கு பிறந்தவர். சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் விரதம் இருக்கணும். அதாவது விநாயகர் பக்தர்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்து பஞ்சமி. பஞ்சமி வந்து நாக தெய்வங்கள் உற்பத்தியான நாள். நாக தெய்வங்களுக்கு பஞ்சமி அன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ணணும். நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். நம்ம நாட்டில் தாய்மார்கள்லாம் பெரும்பாலும் நாகபூஜை பண்ணவங்க தான். அது போன ஜென்மத்தில் பண்ணிவிட்டு இந்த ஜென்மம் விட்டு போகிறதுனால கனவுல அவங்களுக்கு அடிக்கடி பாம்பு வரும். இல்லை பகலில் காய் நறுக்கிக்கிட்டு இருக்கிற போதே ஏதோ ஒரு நாகம் வர்ற மாதிரி இருக்கும். ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் நாகபூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. வைஷ்ணவங்க நாக நினச்சி நாகராஜன் ஆகிய ஆதிசேஷன் ராமானுஜருக்கு பற்றி வைப்பாங்க, சரியாக போயிடும். அடுத்தது சஷ்டி வந்து முருகன் பிறந்த திதி. சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கணும். பழம் பால் சாப்பிட்டுக்கலாம் முடியலைன்னா. சப்தமி அன்னைக்கு 11 ஆதித்யர்கள் தோன்றிய நாள். அஷ்டமி மாத்ருகணங்கள் தோன்றிய நாள். நவமி காயத்ரி தேவி தோன்றிய நாள். காயத்ரி வந்து நவமி அன்னைக்கு விசேஷமாக பூஜை பண்ணி அந்த காயத்ரி ஆராதனை பண்ணால் உங்களுக்கு காயத்ரி சித்தி ஆகும். காயத்ரிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பிரம்மாஸ்திரங்கிறது காயத்ரி தான். காயத்ரி உங்களுக்கு சித்தி ஆகிட்டா உங்களுக்கு பிரம்மாஸ்திரம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் அது சாதாரணமாக சித்தியாகிறது இல்லை. உங்களுக்கு காயத்ரி எவ்வளவு ஊறி ஏற்றினாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வாக்கு சித்தி இருக்கும். நீங்கள் சொன்னால் பலிக்கும், நல்லதும் பலிக்கும் கெட்டதும் பலிக்கும். கனவுல தெய்வங்கள் வரும், நடக்க போகிறதுலாம் தெரியும். அப்புறம் தசமி அன்னைக்கு திசை தேவதைகள், கிழக்கு திசைக்கு, வடக்கு திசைக்கு, தென்மேற்கு, ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்காங்க இல்லையா, அவங்க பிறந்த நாள். ஏகாதசி வந்து உங்களுக்கு வைஷ்ணவ ஏகாதசி தெரியும். ஆனால் ஏகாதசியை பற்றி வராக புராணத்தில் வேறு ஒரு கதை சொல்கிறாங்க. அது பெருமாள் சம்மந்தப்பட்டது இல்லை. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏகாதசி அன்னைக்கு தான் குபேரன் பிறந்தானாம். அவன் குபேரன் பிறந்த உடனே பணத்துக்கு அவனை அதிபதியாக்குனாராம் பிரம்மா. அப்போ அவர் சொன்னார், வெறும் பணத்தை பொறிச்சா சாப்பிட முடியும், எனக்கு இன்னும் 2 போர்ட்ஃபோலியோ கொடுங்கன்னு கேட்டாராம். அப்போ பிரம்மா பார்த்தாராம், சரி பணம் 1, பழம் 2, பழங்களுக்கெல்லாம் நீ தான் அதிபதி. யாராவது பழத்தோட்டம் வச்சாங்கன்னா ஒன்று நினச்சி பூஜை பண்ணாங்கன்னா நல்லா மகசூல் கிடைக்கும். பழங்கள் எல்லாத்துக்கும் நீ தான் அதிபதி அப்படின்னு நீ நியமிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு வரம் தர்றேன். என்ன அப்படின்னா, ஏகாதசி விரதமோ சஷ்டி விரதமோ காயத்ரி விரதமோ என்ன விரதம் இருந்தாலும், விரதம் இருக்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க சமைக்காத உணவை சாப்பிட்டால் விரதம் பங்கம் இல்லை.
சமைக்காத உணவுனா என்ன? பழம். பழம் உணவு தான், அது சமைக்காத உணவு தானே. அதனால் ஒரு விரதம் அன்னைக்கு பழம் சாப்பிட்றவன் அவன் தோஷம் இல்லை, அவன் விரதத்துலேருந்து பங்கம் ஆகலை. அந்த வரம் உனக்கு தரேன். எல்லோரும் வந்து ஒன்று பேசுவாங்க, இது ஏண்டா அப்படின்னா குபேரனுடைய பர்த்டேக்கு பிரம்மா கொடுத்த வரம் அது அப்படின்னு. அதனால் ஏகாதசி வரும்போது உங்களுக்கு ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று குபேரன் நினைக்கலாம், இன்னொன்று கொஞ்சம் ரொம்ப ஓவராக பசிக்குதுன்னா பழம் ரெண்டு உள்ள தள்ளலாம், எல்லா பழமும் தான். அப்புறம் இந்த துவாதசி வந்து விஷ்ணுவுக்குரிய நாள், பாரணையெல்லாம் அன்றைக்கி பண்ணுவாங்க. திரையோதசி வந்து தர்ம தேவதை தோன்றிய நாள். சதுர்தசி நீலகண்டன் தோன்றிய நாள். அதுக்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு தான் பித்ரு தெய்வங்களை பிரம்மா சிருஷ்டிக்கிறார். உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட்டுடான்னா இறந்து போன முன்னோர்கள்லாம் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு தான். இறந்து போனவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும்னா உங்களுக்கு தான் பண்ணணும், நீங்கள் அதை கொண்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால் பித்திருக்களுக்கு உரிய நாள் அதுதான் அப்படின்னு சொல்லி அமாவாசையை ஒதுக்கினார். அதனால் கருட புராணம் என்ன சொல்லுது? கருட புராணம் பூரா இந்த அமாவாசையை பற்றி தான் சொல்லுது. வாழும்போது இணைந்தோம், சாவின் பிறகும் மறவோம். இதுதான் கருட புராணனுடைய சாராம்சம். வாழும்போது ஜாலியாக இருந்தீங்களா ஒன்றா, செத்த பிறகு ஒரே மறந்துடலாமா? அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமில்ல. அது அமாவாசை ரொம்ப முக்கியமான நாள். அம்மா அதாவது இறந்து போன ஆத்மா இறந்த திதி அன்னைக்கு அது குறிப்பிட்ட ஆத்மாவுக்கு செய்கிறது. அமாவாசைங்கிறது இறந்து போன எல்லாருக்கும் பித்திருக்களுக்கு உரிய நாள் அது. அதனால் வந்து அமாவாசை அன்னைக்கு இறந்து போன உறவினர், உறவினர் அல்லாதார், நண்பர், நண்பர் அல்லாதார், அனாதைகள் எல்லாரையும் நினச்சி நீங்கள் பித்திருக்களுக்கு செய்யலாம். அந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு விசேஷம் என்னென்னா, சந்திரன் எல்லா தாவரங்கள்லையும் இலைகள்லையும் வந்து குடியிருக்கிறானாம். சந்திரன் பிராமணனாதலாலே அமாவாசை அன்னைக்கு இலை பிடுங்கினா பிரம்மகத்தி. வாழை இலை அறுக்கக்கூடாது அமாவாசை அன்னைக்கு. உங்களுக்கு வேணும்னா முதல் நாளே எடுத்து வச்சுக்கணும். அமாவாசை அன்னைக்கு பழம் பிடுங்கிறது, காய் பிடுங்கிறது, இலை பிடுங்கிறது, கிளை அறுக்கிறது, விறகு வெட்டுறது எல்லாம் தப்பு. அது பிரம்மகத்தின்னு சொல்லியிருக்கு. அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பித்திருக்களை நினச்சி விரதம் இருந்தீங்கன்னா பல கோடி மடங்கு பலன் உண்டு. அமாவாசை என்று அது ஒரு புனித நாளாக இந்து மதம் நினைக்கிறது. அடுத்து பௌர்ணமி. பௌர்ணமி வந்து சந்திரனுக்கு பிறந்த நாள். சந்திரனுக்கு பிறந்த நாள்னால் சந்திரன் தான் வந்து மூலிகைகளுக்கெல்லாம் அதிபதி. அவனுக்கு ஓஷதி ராஜான்னு பேர். ஓஷதினா மூலிகை.
அப்போது நீங்கள் வந்து ஆயுர்வேத வைத்தியராக இருந்தால் உங்களுக்கு ஆயுர்வேதம் பலிக்கணும்னா பௌர்ணமி பூஜை பண்ணணும். அடுத்து அமாவாசை பௌர்ணமி அன்றைக்கி மூலிகைகளை வெட்டப்படாது. அந்த மாதிரி எல்லாம் அதுக்கு பூஜா விதிகள் சொல்லியிருக்கு. நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை தியானித்து விரதம் இருந்தால் உங்களுக்கு ஆயுர்வேத வைத்தியம் பிரமாதமாக சித்திக்கும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வைத்தியர், ஆயுர்வேத வைத்தியர், அவர் ரொம்ப வைத்தியம் கைவந்த கலை அவருக்கு. அவருடைய வாழ்க்கையில் சொல்வார் ஒரு அனுபவம். அவருக்கு கேட்ராக்ட் வந்துருச்சு. கேட்ராக்ட் வந்துட்டால் டாக்டர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிக்கங்க. அப்போ அவர் யோசிச்சாராம், கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் இங்கே மருந்து தரப்படணும்னு போர்டு போட்டிருக்கேன். நானே சோடா பாட்டில் கண்ணாடி போட்டு உட்காந்தா எவன் வருவான்? மொட்டை தலையில் முடி வளர் தைலம் ரூபாய் 100ன்னு போட்டு விற்கிறவன் தலை முழு முழுன்னு வழுக்கையாக உட்காந்தா எவன் வருவான்? அதனால் இது சரியில்லைன்னு சொல்லி அவர் மானசீகமாக அவர் தன்னுடைய குருவையும் சந்திரனையும் வழிபட்டார். இதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணுன்ட்டு. அப்போ பகல் அவர் காலையில் 11 மணிக்கு அவர் தன்னை மறந்து தூங்கினார். தூங்கின போது அவர் கையாளக்கூடிய மூலிகைகளிலே சுருள் பட்டைன்னு ஒன்று, உருண்டையாக பீடி மாதிரி இருக்கும், பட்டை தான் அது. அது வந்து இந்த கண்ணுக்குன்னு சொல்லி அவர் கொடுக்குற தைலத்துக்குள்ளே கிடக்கிற மாதிரி ஒரு கனவு. ஆஹா, இதுதான் தெய்வம் நம்ம கொடுக்குற சிக்னலான்னு சொல்லி அந்த தைலம் காய்ச்சும் போது சுருள் பட்டையும் போட்டு காய்ச்சி முதல்ல தான் தலையில் தேய்ச்சி பார்த்தார். பார்த்தா ஒரு 30 நாளில் அவருக்கு கேட்ராக்ட் போயிடுச்சு, சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து போர்டில் கேட்ராக்ட் வியாதி இங்கு நீக்கப்படும் போட்டார். அதனால் ஆயுர்வேத வைத்தியம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க முக்கியமாக சந்திர வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு பண்ணணும், மூலிகை வழிபாடு பண்ணணும், குரு பக்தியாக இருக்கணும், ஆச்சாரமாக இருக்கணும், ஏதாவது ஒரு தேவதா சித்தி கைவர பெறணும். அப்போ தான் உங்களுக்கு கொடுக்குற மருந்து பலிக்கும். இப்போது இந்த பஞ்சாங்கத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? இந்த வெள்ளைக்காரன் வந்த பிறகு ஒரு நாள் எத்தனை மணிக்கு திறக்குதுடா, அப்போ ஓப்பன் ஆகுதுன்னா அவன் மிட் நைட்டுன்னு சொல்லிட்டான். நடுராத்திரி 12 மணி ஆனால் ஒரு நாள் முடியுதான். திங்கக்கிழமை ராத்திரி 12 மணிக்கு திங்கக்கிழமை முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறான்.
ஆனால் நம்ம நாட்டில் ரிஷிகள் என்ன சொன்னாங்க, விடிய காலம் 6 மணிக்கு சூரியோதயம் ஆகிற போது தான் ஒரு நாள் திறக்குது. இப்போது தினம்னு ஏன் பேர் வச்சான்? தினகரன் ஆகிய சூரியன் உதிக்கிறதுனாலே ஒரு தினம் ஆகிறது. ஸோ இரவில் நாள் தொடங்குவதில்லை, பகலில் தான் நாள் தொடங்குது. பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அகசு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது வந்து எதை குறிக்கிறது என்றால் சூரியன் உதித்து எவ்வளோ நேரம் ஆகிருக்கு அப்படி தான் நீங்கள் கணக்கு பண்ணணும். So a day begins according to Hinduism only by 6 AM, not by midnight 12. அதுக்கப்புறம் இறந்தவர்களுக்கு திதி, அவங்க நட்சத்திரம் முக்கியம் இல்லை, அவங்க டேட்டு முக்கியம் இல்லை, திதி தான் முக்கியம். இந்த பஞ்சாங்கம் கொடுக்குற இன்னொரு டீட்டெயில் என்னென்னா, நாளுக்கு நாள் மாதத்துக்கு மாதம் கிரகங்கள் நிலை மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் சந்திரன் எங்கே இருக்குது, வியாழன் எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்குது, அதை பார்க்கலாம். அதை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் இந்த குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நாம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் வந்து சோவில் ஆரம்பிக்கணும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் மூல ஆரம்பிக்கணும். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் இருக்குது. அந்த விவரமெல்லாம் பஞ்சாங்கத்தில் தான் இருக்குது. அதனால் அதை நம்ம கவனிக்கிறதுக்கு பஞ்சாங்கம் உதவுறது. அடுத்தாப்புல ஒரு திதியோ ஒரு நட்சத்திரமோ வெள்ளைக்காரன் சொல்கிற மாதிரி மிட்நைட் 12 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த மிட்நைட் வரைக்கும் போகிறது இல்லை. இங்கிலீஷ் டைம் படி காலையில் 11 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலையில் 10 மணி வரைக்கும் நீடிக்கும் ஒரு திதியோ ஒரு நட்சத்திரமோ. அதை தான் நம்ம பார்க்கணும். காலை 11 மணி தொடங்கி நாளை காலை வரையும் போட்டிருப்போம் பஞ்சாங்கத்தில். அதுதான் கவனிக்கணும். அப்போ பஞ்சாங்கம் என்பது ஒவ்வொரு இந்துவுக்கும் ஒரு அவசியமான நூலாகிறது. அதை திறக்க மாட்டேன், அதை தாத்தாவுக்கு ஏற்பட்டது, மூட நம்பிக்கைக்காரங்களுடையதுன்னு சொல்கிறது பைத்தியக்காரத்தனம். அதனால் பெரியவங்ககிட்ட ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி ஓப்பன் பண்ணி இதுனா என்ன அர்த்தம், இது எதை காட்டும் அப்படின்னு கற்றுக்கணும். எனவே இந்து மதத்துக்கு பஞ்சாங்கம் என்பது ஒரு ஆணிவேர்களில் ஒன்று என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.